இந்து மத நம்பிக்கை மிக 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 புண்படுத்தப்படுகிறது என்பதற்கு ஒன்று, பினராயி விஜயன் பெரியார் விஜயனாக மாறி ஸ்டாலினை உலக ஐயப்ப பக்தர்களின் மாநாட்டிற்கு கூப்பிட்டு இருக்கிறார். ஸ்டாலின் இங்க நாம இந்து நிகழ்வுகளுக்கு எதுக்குமே வந்தது கிடையாது, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போனது கிடையாது. தமிழ்நாட்டுல 35,000 கோயிலுக்கு மேல இருக்கு, ஒரு கோயிலுக்கும் போனது கிடையாது. ஆனா அங்க ஐயப்ப பக்தர்களின் கூட்டத்திற்கு பினராயி விஜயன் கூப்பிட்டாருன்றதுக்காக போறாருன்னா அப்ப இது என்ன நம்பிக்கை? எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. ஆனா உங்களுக்கு ஓட்டுன்னு வரும்பொழுது ஸ்டாலின் அவரோட மகன் சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு இந்து தர்மத்திற்கு எதிராக பேசினாரு, அதையும் அவர் கண்டிக்கல. தொடர்ந்து இந்து தர்மத்திற்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்களோ கண்டிக்கல. ஆனா எப்படி எந்த தார்மீக உரிமையில் அவர் ஐயப்ப மாநாடுக்கு போவாருன்னு நான் கேக்குறேன்.